பச்சரிசி சோறும் நண்டு கறியும் நல்ல சுவையாக இருக்கும்.
சுவையாக இருக்கும். காலோட பாருங்க.
நம்ம இந்த காலெண்ணெய் நீங்கள் சாப்பிடுவோம்.
நண்டு கறியை பார்க்கவே வாய் சும்மா இருக்குது இல்லை.
வாய் விடுதானே? அப்போ நல்ல பெரிய பெரிய குண்டா உடைச்சி வச்சுருவேன்.
பின்னேற பொழுதுல பார்க்க நல்ல வடிவாக இருக்குது வயலெல்லாம். அப்படியே இஞ்சால பாருங்க, கலப்பை இல்லாமல் இப்போ பலகை அடிக்கிறாங்க பாருங்க, எப்படி இருக்கான்னு பாருங்க. இது வந்து இப்படி அடிச்சு தான் நெல் விதைக்கிறது. நல்ல வடிவாக கலக்குறாங்க. சுரியெல்லாம் வாரதுக்கு நல்ல வடிவாக கலக்கணும். முதல்ல கலக்கின அப்புறம் தான் நெல் விதைக்கணும். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி தான். இன்றைக்கு நாங்கள் நண்டு கறி தான் வைக்க போகிறோம். கூடுதலாக வந்து நாங்கள் கடல் நண்டு வாங்கி சமைக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு நண்டு வாங்கி தான் சமைக்க போகிறோம். இந்த நண்டை கூடுதலாக நான் பார்த்துருக்கேன். இது வரைக்கும் நான் அந்த நண்டை சாப்பிட்டது கூட இல்லை. அப்படியான ஒரு நண்டு கறி தான் இன்றைக்கு நாங்கள் வைக்க போகிறோம். அது வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். கூடுதலாக வந்து எல்லாரும் நண்டு கறி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த சிறுகடல் நண்டு வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதை விட வந்து இப்போ நண்டு வாங்கி சமைச்சா நல்ல சதப்பொடியாக இருக்கும், நல்ல ஒரு சுவையாக இருக்கும். பச்சை அரிசி சோறுக்கு சொல்லவே தேவையில்லை. அப்படியான ஒரு நண்டு கறி தான் வைக்க போகிறோம். இப்படி நண்டு கறி வச்சு சாப்பிட்டா யாருமே விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இந்த நண்டு கறி வைக்கிறதா இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வீடியோக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் நண்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். நண்டை பாருங்க, சொம்பார் நண்டு இது.
அம்மா நண்டை பார்த்த உடனே பயப்பட்டுட்டேன். தான் தொடவே இல்லைன்னு சொல்லி போட்டான் நண்டை.
நண்டு உயிரோட இருக்கு, பயமாக இருக்கு எனக்கு. இந்த நண்டு கடிக்கும்.
ரெண்டு நண்டு 1 கிலோ.
இந்த நண்டு நல்ல ருசியான நண்டு. இது பெரிய சமுத்திரத்தில் நிற்க மாட்டேது, இது சிறு கடல் வழியாக நிற்கும்.
ம்.
இது செம்பார் நண்டுன்னு சொல்கிறது. நல்ல நண்டு குழம்பு வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, நல்ல வாசமாக இருக்கும் இந்த நண்டு.
அதோட நல்ல ருசியாயும் இருக்கு.
ஓ, நல்ல ருசியான நண்டு, கடல் நண்டு.
இப்போ இந்த கயிறு அவிட்டு விட்டா வலிக்கிட்டு இருக்கு நம்ம ஓடுறதுக்கு.
ஓ, வலிக்கிடும், பயமாக கிடக்குது.
நண்டை பார்க்கவே பயமாக இருக்கு.
ரெண்டு நண்டும் 1 கிலோ.
நண்டு நிற்கிற நிலையை பார்க்க. ஆனால் நல்ல ருசியாக இருக்கும் இந்த நண்டு. விலையும் கூட இந்த நண்டு.
இது வந்து கூடுதலாக ஏற்றுமதி செய்கிறது.
மற்ற அந்த பெருங்கடல் வழியே நிற்கிற நண்டுகள் அது நிரந்தரமாக இருக்கும். அது சின்ன நண்டு. இதோட காலையில் பாருங்க, ஒரு கால். இந்த காலையில் கடிச்சு விட்டு அப்படி இருக்கும்.
கடிச்சா அப்படியே மறக்க வேண்டியான். இதெல்லாம் கை வழியாக கால் வழியாக கடிக்கணும். அப்படியே புடுங்கி எடுத்து போடும் நண்டு.
நறுக்கி எடுத்து போடும் கைவிரல. இதை நாங்கள் உடைச்சி சாப்பிடலையும் வாயால் அடிச்சு உடைக்க மாட்டோம். சுட்டியெல்லாம் தட்டி உடைக்கணும். அவ்வளோ வைரம்.
இந்த நண்டை வந்து உடைச்சி எடுக்கிறதான் பெரிய போராட்டம்.
இது நான் உடைக்க மாட்டேன், அப்பாட்டான் கொடுத்து உடைப்பிக்கணும். எனக்கு பயமாக இருக்குது.
உங்களுக்கு மட்டும் இல்லாமல் எனக்கும் தான் பயமாக இருக்கு. அப்போ நாங்கள் உடைச்சி எடுப்போம் வேணாமா?
சரி, என்னுடைய களையை போட்டு உடைச்செடுப்போம். நாங்கள் இப்போ நண்டெல்லாம் வடிவாக கழுவி துப்புராக்கி எடுத்துட்டோம். பயந்து பயந்து தான் நண்டை உடைச்செடுத்தது. நண்டு கடிச்சு போட மாட்டு.
அது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேரும் இந்த ரெண்டு நண்டையும் துப்புராக்கி எடுக்க.
அது உயிரோட இருந்தால் கடிச்சு போடும். பாருங்க, அது இந்த கால் இந்த பெரிய காலுண்டு. இதால் கடிச்சு விட்டு அப்படி இருக்கும். இப்போ நாங்கள் நண்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம்னு பாருங்க. தேவையான பொருட்கள் நண்டெல்லாம் வடிவாக கழுவி உடைச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட சின்ன வெங்காயம், கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய், ரம்பை, அதோட வெந்தயம், பெருஞ்சீரகம், உள்ளி மிளகெல்லாம் உடிச்சு வச்சிருக்கிறோம். அதோட தேங்காய் பாலும் எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் இவ்வளோ பொருட்களையும் வச்சோன்னு தான் நல்ல காரசாரமான நண்டு குழம்பு வைக்க போகிறோம்.
அப்போ நண்டு குழம்பு வைக்க தொடங்குவோம்.
வைக்க தொடங்குவோம் தம்பி.
அடுப்பை மூட்டுவோம்.
அடுப்பை மூட்டுவோம், அடுப்பை மூட்டுவோம். உங்களுக்கு அடுப்பு நல்லா எரிய தொடங்கிடுது. நாங்கள் மண் சட்டியெல்லாம் நண்டு கறி ஆச்ச போகிறோம். சட்டி அடுப்பில் வைப்போம். எங்களுக்கு சட்டி நல்லா சூடு ஏறிடுது. நாங்கள் அளவான எண்ணெயை விடுவோம். விட்டு விட்டு எண்ணெய் கொதிச்சிடுது. சட்டி நல்லா சூடு ஏறிடுது. இதோட நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், மிளகாய், கருவேப்பமில்லை, ரம்பை எல்லாத்தையும் போட்டு வதக்குவோம். அதோட அளவான வெந்தயம் சேர்த்து கொள்வோம். வெந்தயம் கொஞ்சம் கூட போடணும் நண்டு கறிக்கு. அதோட அளவான பெருஞ்சீரகம் சேர்த்து கொள்வோம். எல்லாத்தையும் சேர்த்து வதக்குவோம்.
நல்ல வாசம் வருது, இப்பயே நல்ல வாசம் வருது.
இப்போதான் நண்டு கறி வாசம் வருது.
இன்றைக்கு ஒரு நண்டு கறியோட நல்ல ஒரு புடி பிடிக்கணும்.
நல்ல பச்சரி சோறும் நண்டு கறியும்.
நிறைய நாள் என்னம்மா நாங்கள் நண்டு வாங்கி சமைச்சு?
நண்டு வாங்கி சமைச்சாங்களா? இந்த நண்டு வாங்கி சமைக்கல, செம்பாறு நண்டு வாங்கி சமைக்கல, மற்ற கடல் நண்டு வாங்கி சமைக்கிறாங்க.
அதுவும் கிட்டத்தட்ட நிறைய நாள் ஆகுது.
ஓ, நிறைய நாள் ஆகுது.
அதை விட இன்றைக்கு மழையண்டபடியாக இருந்து சமைக்கலாம் போச்சு.
மழை தான் இன்றைக்கு அடிக்கடி மழையாக இருக்குது. எங்களுக்கு இப்போ வெங்காயம் மிளகாய் எல்லாம் ஓரளவு வதங்கி கொண்டு வந்துட்டுது. நாங்கள் அதோட நண்டையும் சேர்த்து கொள்வோம்.
ஒரு பக்கத்தால் மழையும் பெருது போலோட.
மழைக்கும் போது சமைச்சு எடுக்கணும். நல்லபடியாக பிரட்டி விடுவோம்.
ஒரு ஒரு கால்களையும் பார்க்க பயமாக இருக்கம்மா.
இப்போ சாப்பிடவே பயந்து நம்பி சாப்பிடுவோம். எங்களுக்கு இப்போ நண்டு வெங்காயம் மிளகாய் எல்லாம் ஒரு வதங்கி கொண்டு வந்துட்டுது. நாங்கள் இனி அளவான பாலை சேர்ப்போம். நாங்கள் இப்போ அளவாக உப்பு சேர்த்துக் கொள்வோம். அதோட வந்து அளவான மிளகாத்தூளும் சேர்த்துக் கொள்வோம். நண்டு கறி கொஞ்சம் உரைக்கும்.
மழையும் பெருது போலோட உங்களை முழங்கி கேட்குது.
நல்ல வடிவாக எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம். நண்டு கால் பெருசாக பேசுங்க. நல்ல வடிவாக எல்லாம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. அடுப்பு எரிஞ்சா சரி. நல்ல வடிவாக மூடி விடுவோம்.
திடீரெண்டு மழை வந்துட்டு பாருங்க, நல்ல மழை பெய்யுது. இப்போ நாங்கள் வச்ச கறியை ஏந்தி கொண்டு உள்ளுக்கு வந்துட்டோம். எப்படியாவது கறியை காய்ச்சி முடிக்கத்தானே வேணும். நல்ல மழை.
நாங்கள் கறி ஒருக்கா திறந்து பார்ப்போம். நல்லா வத்தி கொண்டு வருது.
எப்படி இருக்கு நம்ம?
என்ன உறக்குது கறி? கிண்டி பார்ப்போம்.
அதை விட வழியில நல்லா மழை பெஞ்சு கொண்டு இருக்கு.
பாருங்க, நண்டு கால் எந்த பெரிய காலுண்டு. பார்க்கவே பயமா இருக்குது, என்னட்டு சாப்பிட்றேன். சுட்டியெல்லாம் தட்டி உடைக்கணும்.
நான் உடைச்சி தாரேன் நம்ம எல்லாத்தையும்.
அப்போ தம்பி உடைச்சி தருவோம், நான் சாப்பிட்றேன். நல்ல பெரிய நண்டு தானே.
நல்ல சுவையான நண்டு. அப்போ நல்லபடியாக மூடி விடுவோம் நம்ம.
மூடி விடுவோம். இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தட்டு. நாங்கள் திறந்து பார்ப்போம், நல்லா வத்திட்டு கொண்டு. நல்லா வத்திட்டு நாங்கள் இடிச்சு வச்சுக்கிற உள்ளி மிளகாய் சேர்த்து கொள்ளுவோம். நண்டு கறி உள்ளி மிளகா போட போகணும் கட்டாயம். அதோட வந்து முருங்கையிலையும் சேர்த்து கொள்ளுவோம். முருங்கையில போட வேணும், சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றதானே. அதுக்காக முருங்கையில நாங்கள் சேர்த்துடுறாங்க நண்டு கறிக்கு. நல்ல வடிவா நாங்கள் துளாய் விடுவோம். எல்லாம் சேர்ந்து அவியட்டும் முருங்கையில. பாருங்க எப்படி இருக்கணும் நண்டு. நல்ல பெரிய பெரிய துண்டா இருக்கிற. உங்களுக்கு நல்ல வடிவாக கறி வத்திடுது. நாங்கள் இனி இறக்கி எடுப்போம்.
கறி இறக்கியாச்சு.
நாங்கள் மூடி விடுவோம், கொஞ்சம் ஆறட்டும். ஆறின அப்புறம் தேசிக்காய் புளி சேர்ப்போம். நாங்கள் திறந்து பார்ப்போம்.
மழைக்கு நல்ல சுட சுட நண்டு கறி.
நண்டு கறியோட சாப்பிடுவோம். நாங்கள் தேசிக்காய் புளிஞ்சு எடுப்போம். காணும் கணக்கு தேவையில்லை. இது நல்ல ஊர் தேசிக்காய் தானே. புளியெல்லாம் சேர கிண்டி விடுவோம் படிப்பேன்.
அப்பா நல்ல வாசம் பெறுதம்மா.
நல்ல நண்டு கறி, நல்ல பிரட்டல் கறி.
நண்டு கறியை சாப்பிட்டு நல்லபடியாக நித்திரையை கொள்வோம். நல்ல மழையும் பெய்யுது. நாங்கள் இனி சாப்பிடுவோம்.
சரி, சாப்பிட தொடங்குவோம்.
இப்போ நாங்கள் பச்சை அரிசி சோறோட சாப்பிட போகிறோம். சாப்பிடுவோம்.
பச்சரிசி சோறும் நண்டு கறியும் நல்ல சுவையாக இருக்கும்.
சுவையாக இருக்கு. காலோட பாருங்க.
நம்ம இந்த காலை நீங்கள் சாப்பிடுவோம்.
நண்டு கறியை பார்க்கவே வாய் சும்மா இருக்குது இல்லை.
வாய் விடுதானே? அப்போ நல்ல பெரிய பெரிய குண்டா உடைச்சி வச்சிருக்கேன்.
பாருங்க எப்படி இருக்கண்டு ஒரு ஒரு காலும்.
சரி தம்பி, சாப்பிட்டு தொடங்க.
ஓ, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. இப்போ நாங்கள் நண்டு கறியெல்லாம் சமைச்சு எடுத்து கொண்டு வந்துட்டோம். சாப்பிடுவோம். ஒவ்வொரு ஒரு காலையும் பார்க்க தான் பயமாக கிடக்கு. பாருங்க எப்படி இருக்கண்டு. எதை சாப்பிட்றோன்னு தெரியாம கிடக்கு. சும்மா அப்படித்தான் இருக்கு நண்டு கறி. சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. இதை விட வேற என்ன வேணும்? அந்த அளவுக்கு ஒரு சுவையா இருக்கு. நல்ல சதப்பிடிப்பான நண்டு சத்தமாக தான் இருக்கு சாப்பிட.
நண்டு பிடிச்ச காலத்துல
இந்த காலத்தான் என்ன செய்யறோன்னு தெரியாம கிடக்கு. கடிக்கவும் மேலாத வாய்க்குள்ள வச்சு
தம்பி துப்பிடாதாக்கி விளையாச்சா
ட்ரை பண்ணி பார்ப்போம் இருக்கா.
சோறு குத்தி போடணும், கவனம்.
அதுதானம்மா. அதை விட பாருங்க, மழையே விடுதில்லை. நேரம் இப்பதான் 4, 4:30 பாருங்க, 6, 7 மணி மாதிரி கிடக்கு இருட்டு. வாய்ப்பே இல்லை. வாயால கடிச்சு மல்லு கட்டையிலாது. அம்மா சொன்ன மாதிரி ஏதாவது தட்டி தான் உடைக்கணும். வாயால கடிச்ச மாட்டா இண்டையோட வாயின்ற ஷேப்பெல்லாம் மாறிடும். நல்ல வடிவா தாளிச்சு வச்சபடியா நண்டு குழம்போட சோறு சாப்பிட்டு போறான். அப்படி ஒரு சுவையா இருக்கு. கடல் நண்டை விட இந்த நண்டு நல்ல ஒரு சுவை. அதை விட கொஞ்சம் விலையும் கூட. விலை கூடனாலும் பரவாயில்ல, விலை கேட்ட சுவை இருக்கு. உரைப்பு உப்பெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கு. மழைக்கு சொல்ல தேவையில்லை. இப்போ எனக்கு முழு பார்வையும் வந்து இந்த கால்லாம் இருக்கு. இந்த காலை எப்படி உடைக்கிறேன்னு எல்லாம் சாப்பாடோடய காட்டிட்டு ஆதலா போயிருந்தா உடைச்சி சாப்பிடுவோம். பச்சை அரிசி சோறுக்கு என்னன்னு சொல்றேன்டே தெரியாம கிடக்கு.
வாய்ப்பில்லை. வாயால கடிக்கணுமென்று எதிர்பார்க்கவே தேவையில்லை.
வாயை பழுதாக்கி போடாத தம்பி.
புறகு இந்த நண்டு கறியால் வாயை பழுதாக்கி போட்டு நாளைக்கு சாப்பிடாம தான் இருக்கணும். நீண்ட நாளை அப்புறம் நண்டு சாப்பிட சுவை வந்து அப்படியான ஒரு சுவையாக தான் இருக்கு. கொஞ்சம் கூடி எதிர்பார்க்கல இந்த நண்டு இந்த அளவுக்கு இப்படி ஒரு சுவையாக இருக்குமெண்டு. இதுக்கு பிறகு என்னத்தை சொல்றது? இப்படியே சாப்பிட்டு கொண்டிருந்தா சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். ஒரு போட்ட சோறு முடியுது. அதை விட இந்த நண்டு காலம் ஒரு வழி பார்க்கணும். நீங்களும் கூடுதலாக வீட்டில் வந்து நண்டு கறி சமைப்பீங்க. இப்படியான நண்டு ஒருக்கா வாங்கி நீங்கள் வீட்டில் இருக்கா சமைச்சு பாருங்க எப்படி இருக்கு. பண்ண நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள வரேன். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.